Hi dear friends, வணக்கம். நம்ம சேனலில் நம்ம இப்போ பார்க்க போகிறது எழுத்தாளர் புதுமை பித்தனின் சிறுகதைகள். அதில் முதல் கதையா அகல்யை. வாங்க கதைக்குள்ளே போகலாம். பேசும் கதைகளின் குரலாய் நான் மனோசங்கரி. அகல்யை. வேத காலம், சிந்து நதி தீர்த்தத்திலே இப்பொழுது போலல்ல செழுத்த காடுகள், புல்வெளிகள், இடையிடையே சிறு சிறு குடிசைகளில் மனித கூட்டங்கள், எங்கெங்கோ அதிக நெருக்கமாக ஜாஸ்தியாக மனித கூட்டங்கள் வசிக்கும் இடம் நகரம் என்று ஹோதாவில் விளங்கும். அதில் அரசன் இருப்பான், அதனால் அது தலைநகரம். இவ்வளவும் தாண்டி ஜனசஞ்சாரமே இல்லாத பாகம் சிந்து நதி ஹிமயத்தில் மடியை விட்டு சமவெளிக்கு வர ஆரம்பிக்கும் இடம். மரமும் கொடியும் மனிதனின் வெற்றியை காணாதவை. சிந்துவின் கன்னி பருவம் நதி களங்கமற்ற உள்ளத்தை போல் பாறைகளை தழுவி சுழித்து சிரித்து சென்றது. அங்கே கௌதமருடைய வாசஸ்தலம் சற்று காட்டினுள்ளே தள்ளி சிந்துவின் கரைக்கும் குடிசைக்கும் கூப்பிடி தூரம். குடிசைக்கு பக்கத்தில் சிறிது தள்ளி வடக்கு புறமாக செழித்த புல்வெளி. தூரத்திலே ஹிமவானின் பனிச்சிறகம் இவர்களுக்கு எப்பொழுதும் தீங்கு வராமல் கவனிப்பது போல் இருந்தது. கௌதமர் அந்தணர், அதாவது வித்தைக்கும் கலைக்கும் தமது வாழ்க்கையை அர்ப்பணம் செய்துவிட்டவர். அது ஒரு காலம் வாலிபர்களுக்கு சிறுவர்களுக்கு வித்தையை போதிப்பதில் ஒரு பிரேமை. அதெல்லாம் பழைய கதை. அப்பொழுது இந்த அகண்ட உலகத்தில் உள்ள சராசரங்களின் அழகு, அதன் காரணம், அதன் மூலம் இவை எல்லாவற்றையும் அறிய ஒரு ஆர்வம். அதனால்தான் இந்த தனியிடத்தில் வந்து நிம்மதியாக தமது ஆசையை பூர்த்தி செய்து கொள்ள தனித்திருக்கிறார். சமூகத்தை விட்டு விலகி தமது பத்தினியுடன் இங்கு வசித்து வருகிறார். அவருக்கு வயது முப்பது. கருத்து அடர்ந்த தாடி, அகன்று பிரகாசமான ஒளிவிடும் கண்கள், மெல்லிய உதடு, பரந்து விரிந்து திரண்ட மார்பு, ஒடுங்கிய வயிறு, எல்லாவற்றிலும் இயற்கையின் கனிவு பொங்கியது. மிருக அழகென்று ஆளை மயக்காது வசீகரிக்கும். அந்த கண்களில், அந்த உதடுகளில் ஒரு தெய்வீக ஒளி, தேஜஸ் உள்ளத்தின் சாந்தியை எடுத்து காட்டிற்று. அவர் மனைவி அவள்தான் அகல்யை. அவர் ஆணுக்கு லட்சியம் என்றால் இவள் பெண் குலத்திற்கு வெற்றி. மருண்ட பார்வை, அவரை காணுந்தோறும் காதல் பொங்கும் கண்கள். அவரை தனது உள்ளத்தில் மட்டும் வைத்துவிடவில்லை. அவளது ஒவ்வொரு செயலும் அவரது இன்பத்திற்காகவே. அதிலே அவளுக்கு ஒரு இன்பம். கௌதமரும் இவளை காதலிக்கிறார். ஆனால் அவர் காதல் காட்டாறு போன்றதன்று. சாந்தியிலேயே பிறந்தது. அவர் மனம் இப்படி செய்ய ஒரு லேசான வழி. அவள் மேல் ஒரு துரும்பை எடுத்து வீசினாலும் போதும், அவருடைய காதலின் உயர்வை அவள் அறிந்திருந்தாள்.
அவள் கற்புள்ளவளாக இருந்ததில் ஆச்சரியமில்லை. அவர் அவளுடைய லட்சியம். அதனால் அவள் கற்புடன் இருந்ததில் என்ன அதிசயம்? ஒரு நாள் சாயங்காலம் சூரியன் இன்னும் அஸ்தமிக்கவில்லை. தூரத்தில் இருக்கும் பனிமலைகள் செந்தணலாக கனிந்தன. அகல்யை குடிசைக்குள்ளிருந்து குடத்தை இடுப்பில் ஏந்திய வண்ணம் வெளிமுற்றத்திற்கு வருகிறாள். அந்த வெளிமுற்றத்தில் கௌதமர் ஒரு கிரகந்தத்தை வாசித்துக் கொண்டிருக்கிறார். பக்கத்தில் வந்து நிற்கிறாள். கௌதமருக்கு சற்று நேரம் அவள் இருப்பது தெரியாது. கிரகந்தத்தில் இருந்த லைப்பு அப்படி பிறகு வந்திருக்கிறது தெரிந்தது. அன்பு கனிந்த பார்வையுடன் சிரித்து கொண்டு, என்ன அகல்யா, நேரமாகிவிட்டதா? குளிக்கவா? நான் கொஞ்சம் கழித்து வருகிறேன். கிரகந்தத்தில் கொஞ்சம்தான் பாக்கி இருக்கிறது என்றார். குடத்தை கீழே வைத்துவிட்டு அவர் தலையை மார்புடன் சேர்த்து அணைக்கிறாள். நெற்றியில் அவள் அதரங்கள் படிந்து அப்படியே சற்று நேரம் இருக்கின்றன. நான் வருகிறேன் என்று குடத்தை எடுத்துக்கொண்டு நதிக்கு செல்லுகிறாள். அவள் மனதில் ஒரே மாற்றம். இத்தனை நேரம் எதிர்பார்த்திருந்தது நடக்காததினால் கணவருடன் சிரித்தும் குதூகலமாக விளையாடி கொண்டும் நதிக்கு செல்ல முடியாமையினால் அவர் மீது கோபமும் இல்லை. அவள் வெகு வேகமாக நதியை அடைகிறாள். உடைகளை துவைப்பது, குடத்தை தேய்ப்பது எல்லாம் வெகு துரிதமாக நடக்கின்றன. உடைகளை எல்லாம் களைந்து பாறையின் மீது வைத்துவிட்டு நீரில் குதிக்கிறாள். அந்த குளிர்ந்த நீரில் நீந்தி விளையாடுவதில் என்ன இன்பமோ! ஆழமான சிந்துவில் முக்குளிப்பதும் மறுபடியும் பாறையில் ஏறி குதித்து நீந்துவதுமாக அதிலேயே லயித்து போய்விட்டாள். அப்பொழுது எங்கிருந்தோ இந்திரன் எதிர்கரையில் வந்தான். அகல்யையின் கட்டழகு அவனை கல்லாக சமைத்தது. வைத்த கண் மாறாமல் பார்க்கும்படி செய்தது. அவளை எப்படியேனும் அடைய வேண்டும் என்று தீர்மானித்து கொண்டு அவளை நெருங்க ஒரு பாறையில் இறங்கினான். இந்த சப்தம் அகல்யையின் காதில் விழுகிறது. திரும்பி பார்க்கிறாள். ஓர் ஆடவன், நேர்மையற்ற மிருக உணர்ச்சி பொருந்திய முகம். அழகுதான். நெருங்குவதன் அர்த்தம் அவளுக்கு பட்டது. அப்படியே வெறித்து ஒரு கோப பார்வை பார்க்கிறாள். இந்திரன் நடுநடுங்கி அப்படியே நின்றுவிட்டான். இப்படி எதிர்பார்க்கவில்லை அவன். அகல்யா ஒரு பாறையின் பக்கத்தில் மறைந்து உடைகளை சீக்கிரம் அணிந்து கொண்டு குடத்தில் தண்ணீருடன் வெகு வேகமாக கரையேறி சென்று விடுகிறாள். இந்திரன் மனதில் அவளை அடைய வேண்டும், அடைய வேண்டும் என்ற ஒரே எண்ணம்தான். அவள் யார், தான் செய்ய புகுந்தது என்ன என்று என்ன மனதில் இடமில்லை. பைத்தியம் பிடித்தவள் போல் ஒரே வெறித்த பார்வையுடன் சென்று கொண்டிருக்கும் அவள் எதிரே கௌதமர் வருகிறார். குடம் கையிலிருந்து நழுவுகிறது. ஒரே ஓட்டமாக ஓடி அவர் மார்பில் விழுந்து கோவென்று கதறுகிறாள்.
கௌதமர் அவளை அணைத்த வண்ணம் என்ன என்ன என்றார். தேம்பிக் கொண்டே நடந்ததை தெரிவிக்கிறாள். அவளை தேற்றி குடிசைக்குள் கொண்டுவிட வேண்டியிருந்தது. அவளது உயர்ந்த காதல், அதன் முடிவாக அதன் சிகரமாக இருக்கும் அவள் கற்பு அவருக்கு ஒரு புதிய உண்மையை தெரிவிக்கிறது. அதுதான் மற்ற ஆண்களிடம் மனதிலே ஏற்படும் அருவருப்பு. இந்திரன் ஒரே தடவையில் தனது எண்ணம் ஈடேற சமயம் எதிர்பார்த்திருந்தான். இதெல்லாம் அகல்யைக்கு தெரியாது. ஏதோ ஒரு பெருங்குற்றத்தை, மனதிற்குள் ஒவ்வாத குற்றத்தை செய்தது போல அவள் உள்ளம் கொந்தளித்து கொண்டிருந்தது. கௌதமருடைய அன்பும் காதலும் அவளை தேற்றின. அன்று அவர்கள் தூங்க நெடுநேரம் சென்றது. உனக்காக எல்லோரும் குருடாக இருக்க முடியுமா என்றார் கௌதமர். ஆனால் ஆந்தையாகவா விழிக்க வேண்டும் என்றாள் அகல்யை. இந்திரன் தனது பைசாச உணர்ச்சியை பூர்த்தி செய்து கொள்ள எப்பொழுது சமயம் கிடைக்கும் என்று சுற்றி வருகிறான். விடியற் காலம் என்று கௌதமரை நினைக்கும்படி செய்து அவரை அப்புறப்படுத்திவிட்டால் ஆசை பூர்த்தியாகும். நடுநிசி சந்திரனற்ற வானம், வெள்ளி மட்டும் கொஞ்சம் பிரகாசமாக விடியற்காலம் என்று நினைக்கும்படி மங்கிய வெளிச்சத்தை தருகிறது. இந்திரன் கோழி மாதிரி கூவுகிறான். குடிசையினுள் அகல்யாவை தழுவியும் தழுவாமலும் உறங்குகிறார் கௌதமர். அவருக்கு எப்பொழுதும் பிசாசு தூக்கம் கிடையாது. கோழியின் குரல் கேட்டதும் காலை கடனை கழிக்க எழுந்து சிந்து கரைக்கு செல்லுகிறார். அன்று நெடுநேரமாக தூங்காததினால் அகல்யைக்கு அயர்ந்த தூக்கம். பாதி கனவு பாதி தூக்கம். கணவனுடன் கொஞ்சி தழுவி அவருடனேயே இருப்பது போல் கனவு. இந்திரன் பூனை போல் மெதுவாக உள்ளே வருகிறான். ஆடைகள் சற்று நெகிழ்ந்து உறங்கும் அபலையை பார்க்கிறான். ஒரு மிருகத்தின் வேட்கை அன்று பூர்த்தியாயிற்று. பாதி கனவு. உறக்கத்திலிருந்த அகல்யை விழிக்கவில்லை. கணவர் என்று நினைத்து தழுவுகிறாள். ஓரளவு இயற்கையின் வெற்றி. கணவரை முத்தமிட கண்களை விழிக்கிறாள். ஐயோ, அந்த சண்டாளன்! எல்லாம் சுழலுகிறது. ஒன்றும் அர்த்தமாகவில்லை. சொந்த வீட்டுக்குள் இவன் எப்படி? பக்கத்தில் இருந்த தடியால் அவன் மண்டையில் அடித்து உதறி தள்ளிவிட்டு ஒரு புறம் கிடந்து புரண்டு துடிக்கிறாள். இந்திரனுக்கு சுய அறிவு வருகிறது. தன் பைத்தியக்காரத்தனம், தன் மிருகத்தனமான கொடுமை அவன் உள்ளமே வெடித்துவிடும் போல் இருக்கிறது. நதிக்கு சென்ற கௌதமர் இன்னும் விடியாததை கண்டு ஏதோ சூது நடந்திருக்கிறதென்று விரைந்து வருகிறார். உள்ளே சரால் என்று நுழைந்ததும் அகல்யை கிடக்கும் கோலத்தில் காரியம் மிஞ்சிவிட்டது என்று அறிந்தார். உடனே தம் மனைவியை வாரி எடுக்கிறார். தீயில் பட்ட புழு போல் அவள் உடல் துடித்து பதறுகிறது. குற்றத்தின் பாரமே உருவாக இந்திரன் நிற்கிறான். அப்பா இந்திரா, உலகத்து பெண்களை சற்று சகோதரிகளாக நினைக்க கூடாதா?
கண்ணே அகல்யா, அந்த சமயத்தில் உனது உடலுமா உணர்ச்சியற்ற கல்லாய் சமைந்து விட்டது என்று அவள் தலையை தடவி கொடுக்கிறார். அவர் மனதில் ஒரு சாந்தி, ஒரு புதிய உண்மை உணர்ச்சி வேதனையும் மிருகமாக்கி விடுகிறது. மன தூய்மையில்தான் கற்பு. சந்தர்ப்பத்தால் உடல் களங்கமானால் அவளை என்ன செய்ய முடியும்? மௌனம். இந்திரா, போய் வா என்றார் கௌதமர். அப்பொழுதும் அவர் மனதின் சாந்தி தெளிவாக தெரிந்தது. அகல்யை அவள் உள்ளத்தில் நிகழ்ந்த ஊழியின் இறுதி கூத்து கணவனின் சாந்திக்கு பகைப்புலமாக நின்றது.
Thank you for watching Mano's Podcast.